நான் சொல்றது கேக்குறீங்களா இல்லையா?
உன் பேச்ச நான் கேட்கறதா? நீ என்னதான் பொம்பளையா இருந்தாலும் நான் ஒரு ஆம்பளை. 24 மணி நேரம் உன் காலடியில் விழுந்து இருக்கிறேன்னு சட்டமா?
ஒரு நேரம் சமைக்கிறதுனால நீங்க குறைஞ்சு போயிருவீங்களா?
ஆமாடி, நான் குறைஞ்சிட்டே போயிருவேன்.
உங்க அப்பாவை பாருங்க, உங்க அம்மா சொல்ற கேட்கறதுனால உங்க அப்பா வீட்டு வர ஆயிட்டாரு. முதல் நீங்க எனக்கு புருஷன், ரெண்டாவது உங்க அம்மாவுக்கு அம்மா.
பட்டு பட்டு ரொம்ப பேசுற. நானும் ஒரு ஆம்பளை, ஆம்பளைங்கிறது ஞாபகம் இருக்கட்டும்.
நானும் பொம்பளைதே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும். நான் சொல்றதை நீங்க கேட்காட்டி நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன்.
பட்டு நீ வந்ததுல இருந்து ரொம்ப ராங்காவே போய்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். என்ன என்ன குரங்குன்னு நினைச்சியா? நீ ஆட்டி விற்கிற ஆடுதான் ஆடுறதுக்கு. எங்க அம்மா புல்லடி.
உம்மா புள்ள. எங்க போறீங்க? வந்து சமைக்க வேலையை பாருங்க.
ஏண்டி இவ்வளவு நேரம் நான் உனக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? நான் ஆம்பளடி, நான் எப்படி சமைக்கிறது?
ஆம்பளை சமைக்க கூடாதா? வாங்க,
ஏ என்ன இவ்வளவு சமைச்சுக்கிட்டு இருக்க?
உப்புமா பண்ண போறேன்.
உப்புமாவா? என் ஃப்ரெண்ட்ஸ் அவன் ஃபேமிலியோட வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்,
முத முத எனக்கு உப்புமாவை எப்படி சமைச்சு கொடுக்கறது?
அப்படியா?
அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கன் பிரியாணி பண்ணி கொடுத்துருவோமா?
அப்படி வேணாம், 1 கிலோ ரவையை வாங்கிட்டு வாங்க, சேர்த்து உப்புமா கிண்டிடுவேன்.
ஏம்பல வர்றவங்களுக்கு அதுதானே. இத்தனை நாள் எனக்கு டெய்லி அதை போட்டு கூடுற. இன்னைக்காவது ஏதாவது அவங்கள சாக்கு வச்சு நான் ஏதாவது சிக்கன் பிரியாணி நொக்கன் பிரியாணி ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் சாப்பிடுவாங்க. நீங்க மட்டும் தான் நொட்ட சொல்லுவீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நொட்ட சொல்ல மாட்டாங்க. போய் வாங்கிட்டு வாங்க.
நோட்டம் சொல்ல மாட்டாங்களா? ஏம்பல வேற ஏதாவது பண்ணுவோம்ப்பா. ஏப்பா
இந்த காய்கறி பீன்ஸ் நறுக்கி வச்சிருக்கேன், கேரட் நறுக்கி வச்சிருக்கேன். இதுக்கு மேல வேற என்ன பண்றது? சேர்த்து போட்டு கிண்ட வேண்டியதுதான்.
மனசாட்சியோட நடந்துக்கப்பா.
எனக்கெல்லாம் மனசாட்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்க போயிட்டு வாங்க. சேர்ந்து எதுவும் வேலை பார்க்க கிடையாது. அது பண்ணு இது பண்ணுன்னு கூப்பிட்டு சொல்லிக்கிறது சும்மா. நான் எதுவும் கேட்டால் வாங்கி தர்றது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸும் வந்தாலும் சிக்கன் பிரியாணி வேணும், அந்த பிரியாணி வேணும். வாங்கடா. என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
நைட்டுக்கு சமையல் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க.
நல்ல வேலையா போச்சு. யோசனை நிப்பாட்டினேன். ஒண்ணு செய், பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. இன்னைக்கு நைட் அதை செஞ்சு வச்சிரு.
நானும் அதாங்க யோசிச்சுட்டு இருந்தேன். நமக்குள்ள என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
பொருத்தமெல்லாம் சரித்தேன். பூரி மசாலா கிழங்கு உனக்கு செய்ய தெரியுமா?
அதாங்க தெரியாது.
அப்படியா? நேற்று மசாலா தோசை செஞ்ச பாரு, நாய் நக்கி போட்ட மணிக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
சரி வா, உனக்கு பூரி மசாலா உருளைக்கிழங்கு சொல்லித்தரேன். சொல்லு. நல்ல பெரிய அண்டாவை எடுத்துக்கிறேன்.
அதே தெரியுமே,
அதுல 1 கிலோ பூரி மாவு போடணும்.
அதான் தெரியுமே எனக்கு.
அப்புறம் என்ன செய்யறது சொல்லு?
அதாங்க தெரியாது.
நல்லா தண்ணி அதுல தெளிச்சு நல்லா அப்படியே தலையை டக்கு டங்கு டங்குன்னு 4 கொட்டு கொட்டி பிணைஞ்சு வைக்கணும்.
அதே தெரியுமே எனக்கு.
அப்புறம் என்ன செய்யறது சொல்லு?
அதாங்க தெரியாது.
அப்புறம் உருண்டையா உருட்டிக்கிறணும்.
அதே எனக்கு தெரியுமே.
அப்புறம் என்ன செய்ய சொல்லு?
அதாங்க தெரியாது.
ஒண்ணு செய்ய, நல்ல பெரிய அண்டாவுல எல்லாத்தையும் போட்டு கரைச்சு தண்ணியை ஊத்தி கரைச்சு குடிச்சு வை.
அதே தெரியுமே எனக்கு.
அப்ப எல்லாம் உனக்கு தெரியும்ல, என்ன செஞ்சு வச்சிருந்தேன் தெரியுமா? நீயே ரெடி பண்ணி வச்சு பூரி மசால் உருளைக்கிழங்கு சூப்பரா செஞ்சு வச்சிருந்தேன்.
நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உங்க பக்கத்துலயே நான் செய்வேல, அதாங்க கேட்டேன் உங்ககிட்ட.
நான் சொல்றதே அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே. என்னன்னு நான் எங்கிட்ட சொல்றது, நீ எங்க கேக்குறது?
நான் என்ன செஞ்சாலும் நீங்க குரல சொல்றீங்க.
நான் ஒண்ணுமே சொல்லல. நல்ல பெரிய பாத்திரத்துல பூரி மாவை போட்டு
அதேங்க தெரியுமே,
பொருடி சொல்லிக்கிறேன். பெரிய பாத்திரத்துல பொருடி சொல்றேன்.
அதேங்க தெரியுமே, அதே தெரியும். ஏங்க உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா?
இது என்ன புள்ள கேள்வி? நீ தான் முக்கியம்.
அது இருக்கட்டும், யார் பேச்சு கேட்பீங்க? என் பேச்சு கேட்பீங்களா உங்க அம்மா பேச்சு கேட்பீங்களா?
இது நான் வரைக்கும் யார் வச்சு கேட்டுக்கிட்டு இருந்தேன்? உன் பேச்சு தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமேல் உன் பேச்சு தான் கேட்பேன்.
எங்க உங்க அம்மா பேசினா மட்டும் தலையாட்டிக்கிறீங்க, நான் பேசினா மட்டும் மறுப்பு தெரிவிக்கிறீங்க.
இப்ப நான் சாப்பிடவா வேணாமா? நான் சாப்பிடும் போதே வந்து உங்க அம்மா பிடிச்சிருக்கா என்னையா பிடிச்சிருக்கா, நீங்க நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டியா? நீ மனசெல்லாம் வஞ்சகம், கெட்ட எண்ணம்.
சாப்பிடும் போது தானே காது கேட்குது உங்களுக்கு, இல்லாட்டினா டிவி பார்க்கும் ஃபோன் பார்க்க காது கேட்க மாட்டேங்குதே பேசும்போது.
நிம்மதியா சாப்பிட கூட முடியும். சரி.